ஹாய் வியூவர்ஸ், போன கதையில் திருஞான சம்பந்தர் சிவஞான பாலை குடிச்சு பதினோராவது பாடலில் தன்னோட பேர் திருஞான சம்பந்தர் அப்படிங்கிறது குறிப்பிட்டதோடு பார்த்துருந்தோம். அந்த கதையோட தொடர்ச்சி பார்ப்போம். சிவனும் பார்வதியும் திருஞான சம்பந்தருக்கு சிவஞான பாலை குடிச்சு தன்னோட அடியாராகவும் ஆக்கி அவருக்கு எல்லா ஞானமும் கொடுத்துட்டாங்க. இதனால திருஞான சம்பந்தருக்கு சிவன் திருவடிகளை நினைக்கிற ஞானமும், பிறவாமை அப்படிங்கிற ஞானமும், கவிஞானம், மெய்ஞானம், இந்த மாதிரி நாலு வகையான ஞானமும் கிடைச்சிருச்சு. இதனால திருஞான சம்பந்தர் இறைவனை நினைக்கிறதுலயும் பாடுறதுலயும் ஆனந்தம் அடைஞ்சார். இதோட வேத ஞானம், சிவஞானம், கலைஞானம், சிவ அனுபவமும் கிடைச்சது. இவருக்கு பேரு திருஞான சம்பந்தர் அமைஞ்சதை ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஆனா சில பேர் இதுக்கான காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவனோட ஞானத்துக்கும் இவருக்கும் ஒரு சம்பந்தம் ஏற்பட்டது, அதனாலதான் இவர் பேரு திருஞான சம்பந்தர் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது. சிவனும் பார்வதியும் திருஞான சம்பந்தரை ஆட்கொண்டதுனால ஆளுடைய பிள்ளையார் அப்படின்னு இன்னொரு பேரும் இவருக்கு அமைஞ்சது. திருஞான சம்பந்தருக்கு ஞானம் கிடைச்ச அடுத்த நாளே இவர் எல்லா கோயிலையும் போய் திருப்பதிகத்தை பாட ஆரம்பிக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இவங்க அப்பாவும் இவரை பெருமிதத்தோட தோள் மேல வச்சு கோயிலுக்கும் கூப்பிட்டு போறாரு. இவரு முதல்ல போன கோயில் திருக்கோலக்கா. தன்னோட பிஞ்சு விரல்களால தாளம் போட்டுக்கிட்டே பாடுறாரு. மடையில் வாழை அப்படிங்கிற திருப்பதிகத்தை பாடுறாரு. இதை பார்த்த சிவன் குழந்தை கை வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னால் ஆன தாளத்தை இவர் கையில தோன்ற வைக்கிறாரு. அந்த தாளத்துல ஓம் நம சிவாய அப்படிங்கிறது பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த தாளத்துல கணேனுங்கிற ஓசையை பார்வதி கொடுக்குறாங்க. இதை கேள்விப்பட்ட இவரோட தாயார் பகவதி அம்மாளுடைய திருநனி பள்ளி இந்த ஊர்ல இருந்து இவரை பார்க்கறதுக்கு கூட்டம் கூட்டமா வராங்க. அந்த மக்கள் தன்னோட ஊருக்கு வர சொல்லியும் கேட்கறாங்க. ஞான சம்பந்தரோட தந்தையும் அவரோட தோல்ல சுமந்துக்கிட்டு அந்த ஊருக்கு போறாரு. ஆலயம் இருக்கிற இடம் நெய்தல் நிலமா மாறிடுது. அங்க இருக்கிற சிவன் கோயில்ல அந்த ஊர்களோட வினைகள் வந்து தீரணும் அப்படிங்கிறத பாடுறாரு. இது மட்டும் இல்லாம இது தன்னோட ஆணை அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. ஓகே இந்த கதையோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.